ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மிளகு ரசம் வைக்கலான்ட்டுங்க. அதுக்கு தேவையானது வந்து சின்ன வெங்காயம், வெத்தலை ஒன்று வச்சுருக்குறேங்க. காரமாக இருக்குது குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே. தூதுவளை, மொசு மொசு தங்கீரை, இது தூதுவளைங்க, வெத்தலை எல்லாம் நல்லா கழுவி வச்சுருக்குறேங்க. கருகாப்பில், புளி சுடுதண்ணியில் ஊற வச்சா சீக்கிரம் ஊறிடுங்க. அதனால் சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இந்த பூண்டு வந்து வருங்க, இப்படி தட்டிட்டோம்னா சீக்கிரம் வந்து உரிச்சிடலாம் இந்த தோல். நம்ம வேறு எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. பாருங்க, அப்படியே வந்துடுது. நெகமெல்லாம் வலிக்காதுங்க, நெகக்கண்ணெல்லாம். இவ்வளோதாங்க, சீக்கிரம் வேலையாயிடும். இது வந்து ஈஸியான மெத்தேடுங்க. பாருங்க எவ்வளோ ஈஸியாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் உளிச்சிடலாங்க. இவ்வளோதாங்க, எவ்வளோ சீக்கிரம் உளிச்சிட்டோம் பாருங்க. ஒரே செகண்டில் தாங்க வேலை பூண்டு உளிக்கிறது. இவ்வளோ பூண்டு ஒரு செகண்ட் உளிச்சிட்டோம் பாருங்க. ஜீரகங்க, மிளகு, பெருங்காயம், மல்லி கொஞ்சம், கொள்ளு கொஞ்சம், இத்தனையும் போட்டு நல்லா வறுத்து எண்ணெயில் போட்டு வணக்கி அரைக்கணும். மிளகு ரசம் வந்து காய்ச்சல், இருமல், சளி எதாக இருந்தாலும் முறிஞ்சிட்டு வந்துடுங்க. நெஞ்சு சளியெல்லாம் அப்படியே முறிஞ்சிட்டு வந்துடும் வெளியில். சுடுதண்ணியில் போட்டங்காட்டி பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் கரைஞ்சிருச்சு புளி. சாப்பாடு வந்து இப்போ குக்கரில் வச்சோம்னா இப்படி கொதி வந்த பின்னாடி மூடி போட்டோம்னா இந்த கஞ்சியெல்லாம் வெளியே வராதுங்க. பூரா கஞ்சி பூரா வெளியே வந்துடுது இல்லைங்களா? சும்மா மூணு. மிளகு ரசத்துக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. பூண்டு போட்டுக்கலாம்.
நல்லா வணங்கணும். பூண்டு போட்டேங்க, மிளகாய், மல்லி, மிளகு, ஜீரகம், கொள்ளு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெத்தலை, மொஸ்மொஸ்காந்தழை, தூதுவளை இதையும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா நைஸாக அரைக்கணுங்க. பெருங்காயம் கொஞ்சம் போடணும். பெருங்காயம் இது நல்லா மிக்சி ஜார் நல்லா அரைச்சிக்கணுங்க. நைஸாக புளி தண்ணி ஊற்றி அரைக்கலாங்க. இதெல்லாம் காரம் கச்சல் இருக்கும். புளி தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா கச்சல் ஏறாது. வணங்கிருச்சுங்க. இது நல்லா ஆறொட்டு நம்ம அரைக்கணும். ஆறட்டுங்க நல்லா. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருச்சு பாருங்கள். இது புளி தண்ணியில் கரைச்சிக்கோங்க. இது வந்து எப்பேற்பட்ட சளி, காய்ச்சல், இருமல் எல்லாம் இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு 2-3 நாளைக்கு குடித்தோம்னா சாப்பாடு சுடுசாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும். அப்படியே சளி நல்லா இருக்கும். தாளிச்சுக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாம். நல்லா வெடிச்சிருச்சுங்க. கருவேப்பிலை போட்டுட்டேன். ரசத்தை ஊற்றுறேன். இது மூலிகை ரசங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொதிக்கக்கூடாதுங்க. இந்த ரசமெல்லாம் ஆடை கட்டினதையுமே நம்ம இறக்கி வச்சிடலாம். நல்லா சுடுசாதத்தில் போட்டு சாப்பிடணுங்க. நல்லா சாதத்தை பிசைஞ்சு குழந்தைகளுக்கு எல்லாமே கொஞ்சம் ரசம் உண்டுன்னு ஊற்றி கொடுத்தோம்னா சளி நல்லா முறிஞ்சிரும். சளி, காய்ச்சல், இருமல், நெஞ்சு சளி இருந்தாலும் முறிஞ்சிட்டு வந்துடுங்க வெளியில். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரசம் எடுத்து ஊற்றிக்கலாங்க. கொதிக்கவே இல்லைங்க. ஆடை கட்டினது எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரசம் மூலிகை ரசங்க.